வணக்கம் உறவுகளே, நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருப்புவனத்துல வந்து அஜித்ங்கிற இளைஞர் சரியான விசாரணை செய்யாமல் காவல்துறையினரால் அடிச்சு துன்புறுத்தி மரணம் அடைஞ்சிருக்காரு. இதுதான் அந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா உண்மையிலேயே இதுவும் நடந்திருக்கு நடந்திருக்கு. ஒரு நகை திருடு போயிருச்சு அப்படின்னா அது சரியான விசாரணை செய்து நீங்க சரியான தண்டனையை நீங்க வாங்கி கொடுத்துருக்கணும், அந்த பொருளை மீட்டு கொடுத்துருக்கணும். இதுதான் காவல்துறையோட பணி. இது வந்து சாத்தான்குளத்துலேயும் நடந்துச்சு, மற்ற காவல் நிலையங்களையும் பல பகுதியிலையும் இது போல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது புதுசு இல்லை. உடனே இது இப்போ மக்கள் போராட்டம் பண்றது, இது வந்து அரசு அந்த அந்தந்த அரசியல் கட்சிகள் ஆட்சி செய்யும் போது அரசியல் கட்சிகள் சமாதானம் பேசி அதை வந்து மூடி மறைக்கிற வேலையா இருக்கு. இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பல பேர் என்ன சொல்றாங்கன்னாக்க, அந்த தண்டிக்கப்படணும், அந்த காவல்துறையினர் வந்து தண்டிக்கப்படணும், வேலையை விட்டு தூக்கணும், வேலையை நீக்கணும் அப்படிங்கலாம் சொல்றாங்க. நம்மளுடைய பார்வை அதுவல்ல. இது தொடர்ந்து தொடர்கதையா தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லை. சாத்தான்குளத்துல நடந்துச்சு, அதுக்கப்புறம் எந்த ஒரு காவல் நிலையத்தில் நடக்கலை அப்படின்னு கேட்டா தொடர்ந்து நடக்குது. அப்ப இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். எப்படி இதை வந்து இது வந்து மக்கள் மக்கள் நல்லா சிந்திக்கணும். ஒரு தண்டனை வந்து எப்பவுமே தீர்வாகாது. இதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத வந்து சிந்திச்சு தவற தவறு நடக்காத அளவுக்கு தண்டனைகள் கொடுக்கணும். கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி தண்டனைகள் கடுமையா இருக்கணும். கத்தி எடுக்கக்கூடாது, ரத்தம் வரக்கூடாது, ஆனா தண்டனை கடுமையா இருக்கணும். இப்ப இந்த திருப்புவனம் நடந்த நடந்துருச்சு, இந்த சம்பவம் நடந்துருச்சு. சாத்தான்குளம் நடந்திருக்கும் போது யார் யாரும் என்னென்னமோ வந்து கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு பயலே காணோம், எங்க போனாங்கன்னு தெரியல. அது இருக்கட்டும். இப்ப இந்த காவல்துறையினருக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனா வேலை போகக்கூடாது, பணி நீக்க செய்யக்கூடாது, வேற காவல் நிலையத்துக்கு மாற்றவும் கூடாது. ஆனா தண்டனை கடுமையா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாசமும் அதை நினைச்சு அணு இன்னுமே இந்த தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த காவல்துறை இருக்கணும். இதை பார்த்து பல காவல்துறையினர் வந்து மிக கவனமா மக்களிடத்துல கண்ணியமா நடக்கணும். அதுபோல தண்டனைகளை கொடுக்கணும். இப்ப இவர்கள்னால ஒரு குடும்பத்துல ஒரு உயிர் பலி போயிருச்சு. அந்த குடும்பத்தை இது யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ காவல்துறையினர் அந்த ஆறு பேர்னா ஆறு பேர் அந்த குடும்பத்தை தத்தெடுக்கணும்.
ஒவ்வொரு மாசமும் முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களா, மூணுல ரெண்டு பங்கு அந்த குடும்பத்துக்கு போய் சேரணும் அந்த பணம். அவங்களுக்கு சொத்துல ஒரு பகுதியை அந்த குடும்பத்துக்கு எழுதி வைக்கணும். யார் இந்த சம்பந்தப்பட்டிருக்காங்களோ காவல்துறையினர், அந்த அவங்களுக்கு உண்டான சொத்து இருக்கும்ல, குடும்ப சொத்து இருக்கும்ல, அதுல ஒரு பங்கை அவர்களால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்கணும். இவர்கள் ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு வரையும் வேலை செய்யறாங்களா, ஒவ்வொரு மாசமும் சம்பளம் வாங்கினோன்னு அந்த குடும்பத்துக்கு வங்கி கணக்குல செலுத்தணும். ஒவ்வொரு மாசமும் ஏண்டா இந்த தப்பு பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சு நினைச்சு வருத்தப்படணும். அவங்க நேரடியா அந்த குடும்பத்தை போய் சந்திச்சுட்டு வரணும், பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும். ஒவ்வொரு மாசமும் சம்பளம் வாங்கினோன்னே அந்த குடும்பத்தை போய் அந்த ஆறு பேரும் பார்த்து ஆறுதல் சொல்லி அந்த அவங்க வாங்குற சம்பளத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளவு காலத்துக்கு மற்றவர்கள் செய்யும் தவறுனால மக்கள் வரி பணத்தை நீங்க வந்து இழப்பீடா கொடுப்பீங்க? அரசாங்கம் கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கும் நீங்க இழப்பீடு மக்கள் வரி பணத்தை கொடுக்குறீங்க. காவல்துறையினர் பணியில இருக்கும் போது சரியான விசாரணை இல்லாமல் ஒருத்தனை அடிச்சு கொல்றதுக்கு மக்கள் வரி பணத்தையே நீங்க இழப்பீடா கொடுப்பீங்க. எந்த விதத்துல இது ஏற்க முடியும்? தவறு செய்தவன் தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கான், அந்த தவறுக்கான சரியான தண்டனையை கொடுக்கறது இல்ல. நீங்க இந்த இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறுதல் பண்ணி அனுப்பிச்சிடுறீங்க, கொஞ்ச காலத்துக்கு பணி நீட நீக்க செய்யறீங்க. இது எந்த விதத்துல சரியான தண்டனை ஆகும்? நீங்க பணியிடை நீக்க செய்யக்கூடாது, பணியை விட்டு அனுப்பக்கூடாது, தண்டனை கொடுக்கக்கூடாது, சிறைக்கு அனுப்பக்கூடாது, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணக்கூடாது. அவர்கள் எந்த இடத்துல தவறு செஞ்சாங்களோ அந்த இடத்துல அந்த காவல் நிலையத்திலேயே தான் அவர்கள் பணி செய்யணும். ஒவ்வொரு மாசமும் சம்பளம் வாங்குறதுல அந்த குடும்பத்துக்கு இழப்பீடா மூணுல ரெண்டு பங்கு அந்த குடும்பத்துக்கு அவருக்கு கொடுக்கணும். இது சட்டமா இயற்றணும். இதை இயற்றினா மட்டும்தான் இது போல தண்டனைகளை வந்து குறைக்க முடியும், சுத்தமா இல்லாம பண்ண முடியும். சரியான விசாரணையை செய்வாங்க காவல்துறையினர். பயம் வந்துடும், ஆகா நம்ம அவசரப்பட்டு எந்த ஒரு சரியான விசாரணை இல்லாம இது சரியா தவறா விசாரணை இல்லாம நம்ம செஞ்சா நம்ம வாழ்நாள் முழுவதும் வேலை செய்யற காசை ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குற மாதிரி ஆயிரும். அப்ப அந்த அந்த காவல்துறை குடும்பத்திலேயே வந்து கண்டிச்சிருவாங்க, நீ கவனமா போயா, கவனமா செய்ய, வேலை செய்யா, தேவையில்லாம எவனையாச்சும் அடிச்சு மாசம் மாசம் சம்பளத்தை போய் கொடுத்தீங்கன்னா நம்ம குடும்பம் ஓட்ட முடியாதியா, நீ லஞ்சம் வாங்கி என்ன வேணாலும் வாங்கு, இது தவறுக்கு மேல தவறு தான், அசிங்கம் தான். ஒவ்வொரு மாசமும் நீ சம்பளம் வாங்கணும்னா அந்த குடும்பம் காரி துப்பும். நீ ஒழுங்கா அவசரப்பட்டு எடுத்த முடிவுல இன்னைக்கு பாரியா நம்ம குடும்பம் தான் கஷ்டப்படுது அப்படின்னு. அப்ப கத்தியின்றி ரத்தமின்றி சத்தமின்றி தண்டனைகளை நிறைவேற்றணும் முதல்ல. இது காவல்துறையின் மட்டும் இல்ல, ஒவ்வொரு அரசியல் அதிகாரிகளுக்கும் வந்து இந்த தண்டனையை கொடுக்கணும். நீங்க தவறு செஞ்சா இழப்பீடு உங்க சம்பளத்துல இருந்தே போகும், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போகும் அப்படிங்கிற சட்டங்களை இயற்றும் போதுதான் இங்க தவறுகள் குறையும்.
நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு பகிருங்க. நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை பின்தொடருங்க. நம்ம யாரையும் குற்றம் சொல்ல வேண்டாம். நமக்கான அரசியலை நாமளே தேர்வு பண்ணுவோம். நன்றி.